காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் SSC GDக்கு ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் 2 நடத்த போகிறோம். ஓகேங்களா? YEES ACADEMY நடத்த போகுது. அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. கண்டிப்பாக நீங்கள் ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருப்பீங்க. நீங்கள் உங்கள் இடத்துல ஓடுறதை விட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி இடம் கொடுத்து அதில் ஒரு 100 பேர் கூட நீங்கள் ஓடும்பொழுது உங்களுடைய அந்த ஓட்டத்தினுடைய உங்களை அளவு நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஃபிசிக்கல் தகுதி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு உயரம் கரெக்ட் சரியாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய மார்பளவு வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கா, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மாபெரும் ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நடத்துகிறோம். டேட் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடத்துகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் மாணவர்களுக்கு தங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா இடம் கொடுத்துட்றோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியூர்லேருந்து நிறைய நம்மக்கிட்ட ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து சவுத்துலேருந்து நிறைய பிள்ளைங்க வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பிஃபோராக முன்னாலே வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அகாடமியில் ஸ்டே பண்ணிக்கலாம். மறுநாள் காலையில் பக்கா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டு எங்கள் SSC GDயில் CRPF group சென்டரில் எப்படி நடத்துவாங்களோ அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு, செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே செஸ்ட் நம்பர் கொடுத்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோமீட்டர் ரன்னிங் டைமிங்கோட பக்காவாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட் நடத்த போகிறாங்க. ஏற்கனவே ஒரு டெஸ்ட் நடந்து முடிஞ்சிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் 2 நடத்த போகிறோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் இடத்துல நீங்கள் 23 நிமிஷத்தில் ஓடினா கூட இங்கே 25 நிமிஷமாக மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு புது இடம் அனுபவம் உங்களுக்கு வேணும். ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்ம ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு திடீர்னு ஒரு இடத்துக்கு போய் போக சொல்ல உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜர்க்கு ஏற்படும். இதெல்லாம் தடுப்பதுக்கு தான் ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட்டு. அதனால் கடந்த ஆண்டு 2023 வந்து பார்த்திங்கன்னா YEES ACADEMYயில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் நடத்தணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட் நடத்திருக்கோம். அதனால் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா SSC GDயை பொறுத்த வரைக்கும் YEES ACADEMY வந்து பல்வேறு ஓகேங்களா முயற்சிகளை செய்து வரோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் 2 நடத்துகிறோம். இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. கடைசியாக சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, ஃபிசிக்கல் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 27 நிமிஷம், 28 நிமிஷம், 30 நிமிஷம் ஓடிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவர் ஓடுவார், ஆனால் ஓடிடலாம் கண்டிப்பாக அப்படின்னு மோட்டிவேஷன் பண்ணுவார். ஓகே, நல்ல விஷயந்தான். சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாகவும் முடியும், இல்லை பாதகமாகவும் முடியும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களை இயக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஃபிசிக்கலை ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதனால் அந்த கம்ப்ளீட் பண்ணிடலாம். 5 கிலோமீட்டர் ரன்னிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். YEES ACADEMYயில் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனி கவனம் செலுத்தப்பட்டு 100% ரிசல்ட்டு ஃபிசிக்கலில் கொடுத்துட்டு வரோம். அதனால் வந்து சார் என்னால் 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணவே முடியலையா, கண்டிப்பாக வாங்க. சார் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியுது, 28, 27, 30 மினிட்ஸ்க்கு மேலே போகுது சார்னா கூட டு not feel, அதை பற்றி கவலை இல்லை. YEES ACADEMYயில் பிரத்யேகமான பயிற்சி 3 வேளை பயிற்சி YEES ACADEMYயில் போயிட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 5 டேஸ் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல், 1 டேஸ் வந்து ஃபுல் பாடி ரெஸ்ட்டு. ஓகேங்களா? அப்புறம் 7வது நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு, வீக்லி டெஸ்ட் வந்து நடத்துவோம். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் ஸ்விம்மிங். ஓகேங்களா? உங்களுடைய மசில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் வந்து வாரத்தில் ஒரு நாள் இருக்குது. அதனால் டெய்லி வந்து தினசரி 1 or 2 members வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு தான் இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. அந்த மார்க் கோபுரத்துக்கு போகணுமா குப்பைக்கு போகணுமா அப்படின்னு உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்க. உங்களை நம்பி பின்னாடி உங்களுடைய குடும்பம் காத்திருக்கு. அதனால் இந்த பேட்சில் நீங்கள் செலக்ட் ஆகி போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே அது பெஸ்ட்டாக அமையும். மெயினாக உங்கள் குடும்பத்துக்கு அது நல்ல செயலாக இருக்கும். அதனால் எஸ் அகாடமியில் பிரத்யேகமான பயிற்சி போயிட்டுருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எஸ் அகாடமிக்கு போனால் வந்து கண்டிப்பாக நம்ம ஃபிசிக்கல் பாஸ் பண்ண நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக வாங்க. உங்கள் நம்பிக்கையை நாங்கள் வீண் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இங்கே வந்த பிள்ளைகள், ஓகேங்களா, இங்கே இருக்காங்க கிட்டத்தட்ட வந்து 30 பேருக்கு மேலே ஃபிசிக்கல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள கேளுங்க, ஃபிசிக்கல் எப்படி இருக்குன்னு கேட்டு அதுக்கப்புறம் அட்மிஷன் போட்டு நீங்கள் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல்னால் அது எஸ் அகாடமி தான். பிரத்யேகமாக இருக்கும், அருமையாக இருக்கும். வாரத்தில் 2 நாள் பீச்சு ஃபிசிக்கலாக இருக்கும், வெயிட் லாஸ் ஃபிசிக்கலாக இருக்கும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் தனி கவனம். நீ வெயிட் அதிகமாக இருக்கீங்களா, கம்மியாக இருக்கீங்களா, ஏன் ஓட முடியல, அதுக்கான என்ன குறைபாடுகள் உடம்புல இருக்குது, இதெல்லாம் பரிசோதனை செய்யப்பட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் கொடுத்து வரோம். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. ஓகேங்களா? ஃபிசிக்கல் டெஸ்ட் 2 வந்து என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 28/4/2024. ஓகேங்களா? இந்த மாதம் 28ஆம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு. வெளியூர் மாணவர்கள் தங்குறதுக்கு ஏற்பாடு செய்யப்படுது. பிஃபோராகவே ஒரு நாளைக்கு பிஃபோராகவே ஈவினிங் வந்துடுங்க, இங்கே ஸ்டே பண்ணிவிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் ஃபிசிக்கல் டெஸ்ட் அட்டன் பண்ணி ஒரு மன திருப்தியோடு நீங்கள் போகலாம். ஓகேங்களா? அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கிற மார்க் வந்து பார்த்தீங்கன்னா குப்பைக்கு போனோமா கோபுரத்துக்கு போனோமா அப்படின்னு உங்கள்கிட்ட தான் இருக்குது. முடிவு உங்கள்கிட்ட தான் இருக்குது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. என்றும் என்றும் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய நலனில் எஸ் அகாடமி இருக்குது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்கம்மா. Thank you so much.